வணக்கம், G S Astrology Gautham Dineshkumar from Virudhunagar. எல்லோருக்கும் இனிய மாலை வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஓகே, நம்ம இந்த புஷ்கர நவாம்சம் பிளஸ் வந்து இந்த அதி உச்சம் நீச்சம் இதை பத்தி நம்ம ஏற்கனவே வீடியோ போடுறதா சொல்லியிருந்தோம். ஸோ இன்னைக்கு அந்த டாபிக்லாம் பார்த்துடலாம், சரிங்களா? இப்போ புஷ்கர நவாம்சத்தை இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம், ஓகேங்களா? புஷ்கர நவாம்சம் அப்படின்னா என்ன? முதல் நவாம்சம், நவாம்சம் கட்டம் எதற்கு பயன்படுகிறது? பொதுவா நம்ம ராசி கட்டத்திலேயே எல்லாத்தையுமே எடுத்துடலாம். ஒரு கிரகத்தோட பலம் பலவீனம், இந்த கிரகம் நல்ல வலிமையில இருக்கா இல்லையா அப்படிங்கிறத ராசி கட்டத்திலேயே எடுத்துடலாம். நவாம்சம் ஒரு துணை அமைப்பு, it's microscopic version of horoscope, இல்லைங்களா? அதாவது ஒரு அது ஜெராக்ஸ் தான், நகல். நவாம்சத்துல சுப வர்க்கம் ஏறி இருக்கா, பாவ வர்க்கம் ஏறி இருக்கா, இவ்வளவுதான் அதுல பார்க்கக்கூடிய ஒரு தன்மை. அங்க அந்த கிரகம் வந்து வலிமையா இருக்கா, பாவத்துவம் அடையாம சுபத்துவமா இருக்கா நவாம்சத்துல. ராசி கட்டத்திலேயே நம்மளால எடுக்க முடியும். இருந்தாலும் நவாம்சத்துல துல்லியமா ஒரு கிரகம் எங்கு அமர்ந்திருக்கிறது அப்படிங்கிறத துல்லியமா பார்க்கறதுக்கூடிய ஒரு அமைப்பு தானே அது. மற்றபடி அதுல வேற எதுவும் இல்லை. அதுல ஆட்சி உச்ச பலம் அதெல்லாம் எதுவும் கிடையாது. பார்வை பலம், பரிவர்த்தனை அதெல்லாம் எதுவுமே கிடையாது. நவாம்சம் வந்து ஒரு நகல், ஜெராக்ஸ், நிழல். ஒரு மைக்ரோஸ்கோப்பை வச்சு பார்த்தா உள்ள எவ்வளவு நுணுக்கமா தெரியுமோ அதுதான் வந்து நவாம்சம், சரிங்களா? இந்த புஷ்கர நவாம்சம் அப்படிங்கிறது என்னது? பொதுவா ஒரு சில கிரகங்கள் சில நட்சத்திர பாதங்களில் அமரும் போது இயற்கையாவே மறைமுக வலு பெற்று ஒரு நல்ல பலன்களை செய்யக்கூடிய அமைப்பு தான் புஷ்கர நவாம்சம், சரிங்களா? வர்க்கோத்தமம் மாதிரி இது ஒரு மறைமுக வலு. புஷ்கர நவாம்சத்துல ஒரு கிரகம், ஒரு சில கிரகங்கள் வந்து அந்த பாதத்துல, குறிப்பிட்ட அந்த பாதத்துல உட்காரும் போது, நட்சத்திர பாதத்துல உட்காரும் போது கிடைக்கக்கூடிய ஒரு வலுதான் புஷ்கர நவாம்சம், சரிங்களா? இதுலயே எல்லா நட்சத்திரத்துக்கும் கொடுத்துட்றாங்களா அப்படின்னு கேட்டா கிடையாது. இருபத்தி ஏழு நட்சத்திரம், நூத்தி எட்டு பாதம் இல்லையா? ஒரு நட்சத்திரத்துக்கு ஒரு நட்சத்திரத்துக்கு நாலு பாதம் இல்லையா? அப்ப இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கு நூத்தி எட்டு பாதம் வரும். இதுல புஷ்கர நவாம்சத்துல கேதுவுடைய நட்சத்திரங்களான அஸ்வினி, மகம், மூலம் இது இடம் பெறாது, சரிங்களா? அதே மாதிரி புதனோட ஆயிலியம், கேட்டை, ரேவதி இதுவும் புஷ்கர நவாம்சத்துல இடம் பெறாது.
செவ்வாயோட நட்சத்திரமான சித்திரை, அவிட்டம் மற்றும் மிருகசீரிடம் இதுவும் புஷ்கர நவாம்சத்துல இடம் பெறாது. சரிங்களா? இந்த மூன்று கிரகங்களோட நட்சத்திர பாதங்கள் புஷ்கர நவாம்சத்துல இடம் பெறாது. மீதி இருக்கிற ஆறு கிரகங்களோட நட்சத்திர பாதங்கள் புஷ்கர நவாம்சத்துல இடம் பெறும். அதுலேயும் குறிப்பிட்ட சில பாதங்கள் மட்டுமே. சரிங்களா? மொத்தமா ஒரு இருபத்தி நான்கு நட்சத்திரங்கள் மட்டுமே புஷ்கர நவாம்சத்தில் இடம் பெறும். சரிங்களா? இப்ப சூரியன் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா சூரியனோட ஒன்னாம் பாதமும் நான்காம் பாதமும். சூரியனோட நட்சத்திரம் என்ன? உத்திராடம், உத்திரம் மற்றும் கார்த்திகை. கார்த்திகை, உத்திரம், உத்திராடம். இதோட ஒன்னாம் பாதமும் நான்காம் பாதமும் புஷ்கர நவாம்சத்தில் இடம்பெறும். கார்த்திகை ஒண்ணு, கார்த்திகை நாலு, உத்திரம் ஒண்ணு, உத்திரம் நான்கு, உத்திராடம் ஒண்ணு, உத்திராடம் நான்கு. சரிங்களா? இது புஷ்கர நவாம்சத்துல இடம்பெறும். சந்திரனுக்கு ரெண்டாம் பாதம். சந்திரனோட நட்சத்திரம் என்ன? ரோஹிணி ரெண்டாம் பாதம், ஹஸ்தம் ரெண்டாம் பாதம், திருவோணம் ரெண்டாம் பாதம். சரிங்களா? இந்த பர்டிகுலர் நட்சத்திரத்துல உட்காரும் போது அந்த கிரகங்களுக்கு ஒரு வலிமை கிடைக்கும். லக்னமா இருந்தாலும் சரிதான், புஷ்கர நவாம்சத்துல இருந்தா நல்ல யோக பலன்கள் கிடைக்கும் லக்னத்துக்கு. சரி, அடுத்து புதன் செவ்வாய் கிடையாது. குரு, குருவுக்கு வந்து இரண்டாம், அதாவது இரண்டாம் பாதமும் நான்காம் பாதமும். சரிங்களா? குருவோட நட்சத்திரங்கள் என்ன? புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி. விசாகம் ரெண்டாம் பாதம், விசாகம் நான்காம் பாதம், புனர்பூசம் ரெண்டாம் பாதம், புனர்பூசம் நான்காம் பாதம், பூரட்டாதி ரெண்டாம் பாதம், பூரட்டாதி நான்காம் பாதம். இது புஷ்கர நவாம்சத்துல இடம்பெறும். சாரி, பாவம்னு சொல்லிட்டேன், பாதம். சரிங்களா? சரி, அடுத்து ராகு. ராகுக்கு வந்து நான்காம் பாதம். ராகுவோட நட்சத்திரம் என்ன? திருவாதிரை, சுவாதி, சதயம். திருவாதிரை நாலாம் பாதம், சுவாதி நாலாம் பாதம், சதயம் நான்காம் பாதம். சரிங்களா? ஓகே. நெக்ஸ்ட் சனி. சனிக்கு ரெண்டாம் பாதம். சனியோட நட்சத்திரம் என்ன? பூசம், அனுசம், உத்திரட்டாதி. இதனுடைய ரெண்டாம் பாதம். சரிங்களா? சனியோட பூசம் ரெண்டாம் பாதம், அனுசம் ரெண்டாம் பாதம், உத்திரட்டாதி ரெண்டாம் பாதம். இது புஷ்கர நவாம்சத்தில் இடம்பெறும்.
மீதி இருக்கிற யாரு? சுக்கிரன். சுக்கிரனுக்கு மூணாம் பாதம். சுக்கிரனோட நட்சத்திரங்கள் என்ன? பரணி, பூரம், பூராடம். அப்ப பரணி மூணாம் பாதம், பூரம் மூணாம் பாதம், பூராடம் மூணாம் பாதம். இதுல அமர்ற கிரகங்கள் புஷ்கர நவாம்ச வலிமையை பெறும். டோட்டல் எல்லாத்தையும் கூட்டி பாருங்க, இருபத்தி நாலு நட்சத்திரம் வரும். இப்ப இந்த இருபத்தி நாலு நட்சத்திரத்துக்கு மட்டும்தான் புஷ்கர நவாம்சம் வேலை செய்யும். சரி, இதுல அமர்ந்த கிரகங்கள் என்ன பலன் தரும்? உங்களை ஒரு நல்ல அந்தஸ்துக்கு உயர்த்தக்கூடிய தன்மையை கொடுக்கும். இங்கேயும் சுபத்துவம் பாவத்துவம்னு ஒரு விஷயம் எடுத்தாலும் கூட, இந்த கிரகம் பாவத்துவமாவே இருந்தாலும் கூட சில நல்ல பலன்களை செய்யறதுக்கு கடமைப்பட்டவை ஆகும் இந்த நட்சத்திரத்துல அமரும் போது. அதுதான் புஷ்கர நவாம்சம். அது வந்து மறைமுகமா கிடைக்கக்கூடிய ஒரு வலு, அவ்வளவுதான். சரிங்களா? இதுதான் புஷ்கர நவாம்சம். எல்லாருக்கும் இது தெரியணுங்கிறக்காகத்தான் இந்த ஒரு வீடியோ நம்ம இன்னைக்கு போஸ்ட் பண்ணது. வர்க்கோத்தமம் மாதிரி புஷ்கர நவாம்சம்ங்கிறது ஒரு நவாம்ச கட்டத்துல கிடைக்கக்கூடிய ஒரு வலு. ஒரு உதாரணத்துக்கு உங்களுக்கு பூரட்டாதி ரெண்டு கும்பத்துல ஒரு ஒரு கிரகம் உட்கார்ந்துருக்கு, பூரட்டாதி ரெண்டு உட்கார்ந்துருக்குன்னா அது புஷ்கர நவாம்சம் ரிஷப வீட்டுல வரும். சரிங்களா? சுக்கிரனோட வீட்டுல உட்கார்ந்துருக்கும் அந்த கிரகம். அப்ப அதோட தசா புத்திகள் வரும்போது ஒரு நல்ல பலன்களை நீங்க எதிர்பார்க்கலாம், அவ்வளவே. சரிங்களா? இதுல பாவர்களோட தொடர்பு ஏதாவது வந்துருச்சுனாலும் கூட அந்த பலன்கள்ல சற்று கம்மியாகும். ஓகேங்களா? அதுதான் புஷ்கர நவாம்சம்.